வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். குரு பகவான் கடந்த மே மாதம் ஒன்றாம் தேதி மேசம் ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். நாம கொஞ்சம் வீடியோ தாமதமாக தான் பதிவு செய்யறோம். குணமிகு வியாழ குரு பகவானே மனமுல வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ குருபரநேசா கிரக தோஷமின்றி கடாசித்து அருள்வாய். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். மூன்று ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் ராசிக்கு எட்டாவது இடத்தில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு பனிரெண்டாவது இடத்தையும், ஏழாவது பார்வையாக ராசிக்கு இரண்டாவது இடத்தையும், ஒன்பதாவது பார்வையாக ராசிக்கு நான்காவது இடத்தையும் பார்க்கிறார். இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் நம்ம விரிவா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் எட்டாவது இடத்துக்கு வர்றாரு. அப்ப எட்டாவது இடம் அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வம்பு, வழக்கு, வீண் பழிகள், அவமானம் இது எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள்ல சிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்க பாட்டுக்கு இருக்கீங்க, உங்களுக்கு தேவையில்லாத அவச்சொல் வருது, அவமானம் வருது அப்படின்னா அதெல்லாம் வந்து இப்ப குரு பகவான் கொஞ்சம் போக்கி கொடுப்பார். இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுப கிரகங்கள் எட்டாவது இடத்துல மறையிறது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு இல்லை. மூணு ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் அப்படிங்கும்போது வேலையில எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறது. அதே மாதிரி மூணு அப்படிங்கும்போது இந்த கையெழுத்து விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது. இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் துலாம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இருந்தாலும் கொஞ்சம் இந்த வழக்குகள்லாம் நடந்துட்டு இருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு பிரச்சனைகள் முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பெரிய மனிதர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள வச்சு பேசி பார்த்தோம் அப்படின்னா பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு கிடைக்கும். அதனால உங்க மேல இருக்கக்கூடிய அந்த அவச்சொல் இதெல்லாம் வந்து போகக்கூடிய நேரமா இந்த குரு பகவான் எட்டாவது இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டாவது இடத்துல அமர்ந்து ராசிக்கு பனிரெண்டாவது இடத்தை பார்க்கிறாரு. அப்ப பனிரெண்டாவது இடம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளிநாடுகளை சொல்லக்கூடிய இடம், அதே மாதிரி தீர்த்த யாத்திரைகள் போகக்கூடிய இடம், அதாவது நீண்ட தூரம் போகக்கூடிய இடம், அதாவது நம்ம ஆன்மீகம் தொடர்பாக வெளியூர் வெளிநாடுகளுக்கு பயணம் செல்லலாம். துலாம் ராசிக்காரர்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சித்து இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இப்ப உங்களுக்கு அந்த யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். சரிங்களா? நீங்க ஆன்மீக காரியமாக இருந்தாலும் சரி, அல்லது வேலை காரணமாக இருந்தாலும் சரி, அல்லது வருமானம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயா இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய எண்ணங்கள் இந்த வருஷம் வந்து பூர்த்தியாக போகுது. சரிங்களா? அதே மாதிரி இரண்டாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் அதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டுங்க.
முதல் தொழில் ஓகே, ரெண்டாவதா நான் ஒரு தொழில் தொடங்கலான்னு இருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கான கால சூழ்நிலை இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நீங்க வெளிநாட்டுல போய் கூட தொழில் தொடங்கலாம். ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல கேது இருக்கிறாரு. இது வரைக்கும் உங்களுக்கு சரியான தூக்கம் இல்லை, ரொம்ப வந்து மன உளைச்சலால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு கற்பனைகளை வளர்த்துட்டு இருக்கீங்க, சிந்தனைகள் வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவதிப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க, சரியான தூக்கம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்ப குருவுடைய பார்வை வந்து அந்த பன்னிரெண்டாவது இடத்துக்கு விழுந்திருக்கும் போது இனி வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது கிடைக்கும். சரிங்களா? கோவில்களுக்காக நிறைய தர்ம காரியங்கள் பண்றது, ஆன்மீக பணிகள்ல அதிக நாட்டம் உங்களை இப்ப செலுத்திக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப துலாம் ராசிக்காரர்கள் இப்ப ரொம்ப ஆர்வத்தோட செயல்படுவீங்க. அதாவது கோவில்களுக்கான இந்த உழவார பணிகள் செய்யறது, தானம் தர்மம் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீகத்துல உங்களை வந்து அதிகமா ஈடுபடுத்திக்குவீங்க. அடுத்தது ராசிக்கு ரெண்டாவது இடத்த பார்க்கிறாரு. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டாவது இடத்துல இருந்து ரெண்டாவது இடத்த பார்க்கிறாரு. மூணு ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வருமானத்துக்காக நீங்க வந்து வெளிநாடு போய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற யோகம் நிச்சயமா உண்டு. அதே மாதிரி ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கு உங்களுடைய ஜாதகத்துல ஜனனகால த ஜாதகத்துல தசாபுக்தி சிறப்பா இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு ஏதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? ஏதாவது உயிர் சொத்துக்களோ அல்லது ஏதாவது லாட்டரி யோகமோ இப்படி ஏதாவது ஒரு இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு உங்களுடைய ஜனன கால ஜாதகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் நினைச்சு நீங்க நம்பிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசாபுக்தி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஜோதிடரை அணுகி ஆலோசனை எடுத்துக்கங்க. சரிங்களா? ஜீவனத்துக்கு குறைவு அப்படிங்கிறது கிடையாது. கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு வகையில மறைமுக வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். பொருளாதார நெருக்கடிகள் இருந்துச்சு அப்படின்னாலும் இப்ப வந்து நீங்க அதை கொஞ்சம் சமாளிச்சிருவீங்க. குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் ஒருவருக்கு ஒருவர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால இப்ப வந்து வருமான பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய சொல் பேச்சை மற்றவங்க கேட்கறது மாதிரியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கி நல்ல ஒரு மன மகிழ்ச்சி, ஒற்றுமை அப்படிங்கிறது குடும்பத்துல இருக்கும். ராசிக்கு நாலாவது இடத்த பார்க்கிறார். அப்ப துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளிநாடு போய் சம்பாதிச்சுட்டு வந்தவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வீடு கட்டக்கூடிய யோகமா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வெளிநாடு போய் சம்பாதிச்சு பணம் அனுப்புவீங்க. இங்க இருக்கக்கூடியவங்க வந்து வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உண்டு. கடன் வாங்கியாவது நிச்சயமா வீடு கட்டுவீங்க. அல்லது கல்விக்காக நீங்க வெளிநாடு போவீங்க. நான் வந்து வெளிநாட்டுல போய் படிக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்விக்காக போகக்கூடியவர்களும் உண்டு. அவங்கவுங்க வயதுக்கு ஏற்றபடி வெளிநாடு போறது அப்படிங்கிறது படிப்புக்காக போகலாம், வேலைக்காக போகலாம், ஆன்மீக பயணம் சுற்றுப்பயணத்துக்காக போகலாம். அவங்க அவங்களுடைய வயதுக்கு ஏற்றபடி கண்டிப்பா வெளிநாடு போகக்கூடிய யோகம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நிச்சயம் உண்டு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அவ்வளவு ஒரு நன்மையை செய்ய மாட்டார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க துலாம் ராசியுடைய அதிபதி சுக்கிரன். குரு பகவான் அப்படிங்கிறவரு அவருக்கு சாதகமான கிரகம் கிடையாது. அதனால ஒரு வகையில அவர் போய் எட்டுல இருக்கிறது அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இருக்கிற இடம் தான் எட்டு, ஆனா பார்க்கிற பார்வைகள் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ராசிக்கு பன்னிரெண்டு ரெண்டு நாலு அப்படிங்கிற இடத்த பார்க்கறதுனால அது தொடர்பான விஷயங்கள் எல்லாமே துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவே நடக்கும். ரெண்டாவது இடத்த பார்க்கிறாரு அப்படிங்கிற காரணத்தினால குடும்பத்துல வந்து கண்டிப்பா ஒரு புதிய நபர்களுடைய வருகை அப்படிங்கிறது இருக்கணும் இல்லைங்களா. அதனால துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் திருமண யோகம் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. நிச்சயமா வந்து வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் இனிமேல் ஜாதகத்தை தூக்கிட்டு போய் ஏதாவது நம்ம வரன் பார்க்கலாம்ப்பா அப்படின்னு போனாங்க அப்படின்னா சக்சஸ்ல முடியும். சரிங்களா? இது வரைக்கும் நீங்க போய் பொண்ணோ பையனோ தேடிக்கிட்டு இருக்கிறீங்க, எதுவுமே அமையல அப்படின்னா இனி வந்து நீங்க வந்து வரன் தேட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு சக்சஸ். அப்ப துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது இந்த வருடம் உண்டு. உத்தரபாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்லாம் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. கொஞ்சம் வேலை பளு அதிகமா இருக்கும், அதனால உடல் சோர்வுகள் அதிகமா இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் நீங்க உங்க வேலையை நீங்களே பார்க்கணும், யாரையும் நம்பி ஒப்படைக்க கூடாது, கொஞ்சம் கவனத்தோட செயல்படுறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது. அப்புறம் நாலாவது இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். சரிங்களா? பெண்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிக ஆடம்பரம், வீண் செலவுகள் இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது கொஞ்சம் குடும்பத்துக்கு நிதி நெருக்கடிகளை சமாளிச்சு கொடுக்கும். அதனால கொஞ்சம் செலவு விஷயத்துல பெண்கள் வந்து ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி பெண்களும் வந்து ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல ஃபர்ஸ்ட் வந்து கவனத்தை செலுத்துங்க. நல்லா வந்து உணவு எடுத்துக்கங்க நேரத்துக்கு. எல்லாருமே துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருமே நேரத்துக்கு சரியான உணவு எடுத்துக்கங்க. ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துங்க. அம்மாவுடைய ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. அம்மா வகையில உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை, அதாவது அம்மா வகையில ஏதாவது சொத்துக்கள் வர வேண்டியது இருக்குது அப்படின்னா கிடைக்கும். இப்ப இரண்டாவது தொழில் செய்யலாம் அப்படின்னாலும் பெரிய அளவுக்கு முதலீடுகளை செஞ்சு கஷ்டப்படாதீங்க. சரிங்களா? ஏதோ ஓரளவுக்கு முதலீடுகள் செஞ்சு ஒரு தொழிலை தொடங்குனீங்க அப்படின்னா பரவாயில்ல, அதிக முதலீடுகள் செஞ்சு கஷ்டப்படாதீங்க. குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறாரு. அஷ்டம குருவா இந்த வருஷம் பூரா செயல்பட போறாரு. ஒரு வகையில அவர் வந்து விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. இருந்தாலும் குரு பகவான் எட்டாவது இடத்துல அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிற காரணத்தினால வாரந்தோறும் வியாழக்கிழமை அன்னைக்கு நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய்ல விளக்கு போட்டு முல்லை மலர் வாங்கி சாத்தி மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்துட்டு வாங்க.
அதே போல நெய் போன்ற பொருட்களை தானமா கொடுத்துட்டு வாங்க. கொண்டைக்கடலை, அதாவது சுண்டல், இதையும் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மாலையாகவும் போட்டுட்டு சுண்டல் நெய்வேத்தியம் வச்சு அதை மற்றவங்களுக்கு நீங்க தானமா கொடுத்துட்டு வாங்க. வாரந்தோறும் வியாழக்கிழமைக்கு தொடர்ந்து செய்துட்டு வாங்க. கண்டிப்பா எட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தையே கொடுப்பார். வியாழக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் நீங்களும் வந்து அணிஞ்சிட்டு வாங்க. அதாவது மஞ்சள் கலர்ல ஏதாவது உடைகள் நீங்க வந்து அணிஞ்சுக்கிட்டு வாங்க. இது போல செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுக்கு ஜனன ஜாதகத்துல உங்களுக்கு தசாபுக்தி சப்போர்ட் பண்ணணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த எட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு யோக பலனையே கொடுப்பார். தசாபுக்தி சிறப்பா இல்லாம இருந்துச்சு அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ பதிவின் மூலம் தெரிவிச்சுக்கிறோம். துலாம் ராசிக்காரர்கள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யுங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் துலாம் ராசிக்காரர்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜோதிட உலகம் சேனலுக்கு நீங்கள் முதல் பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னா ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்த நல்வுள்ளங்கள் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. அந்த லிங்கை டச் பண்ணிட்டு ஜோதிட உலகம் வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை ஜோதிட உலகம் சேனலில் எங்களோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.